இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. ஜெபமாலை தொடங்கிய வரலாறு காணொளியின் 6ஆம் பாகம். ஜெபமாலையை அன்னை புனித டொமினிக்கு கொடுத்தார்கள் என்பதை அன்னையே மறுபடியும் உறுதி செய்த வரலாற்றை காண்போம். இது லாஸ்லஜாஸ் அன்னையை பற்றியதாகும். இந்நூற்றாண்டிற்கு ஏற்றாற்போல் சொல்ல வேண்டுமென்றால் அன்னை தன் உருவத்தை செல்ஃபி எடுத்து விட்டு சென்றது என்று கூட சொல்லலாம். லஜாஸ் என்றால் பாறை என்பதாகும். இந்த இடம் கொலம்பியாவில் உள்ளது. இங்கு உள்ள அன்னை அவர் லேடி ஆஃப் லாஸ்லகாஸ், அதாவது அவர் லேடி ஆஃப் ராக், அதாவது பாறையின் அன்னை என்று அழைக்கப்படுகிறார்கள். இங்குள்ள பேராலயம் ஜபமாலை அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகும். அந்த வரலாற்றை இப்பொழுது காணலாம். 1754ஆம் ஆண்டு மரியா மியூசிஸ் என்ற விதவை பெண்மணியும் அவளது காது கேளாத வாய் பேச முடியாத குழந்தை ரோசாவும் தங்கள் கிராமத்திலிருந்து விறகு எடுப்பதற்காக காட்டுக்குள் சென்றார்கள். அப்பொழுது மழை அதிகமாக பெய்யத் தொடங்கியது. ஆகவே அவர்கள் பாறைகள் நிறைந்த செங்குத்தான பள்ளத்தாக்கு பகுதி பக்கம் உள்ள குகைக்குள் மழைக்காக ஒதுங்கினார்கள். அப்பொழுது அங்கு ஒரு ஒளியை கண்டார்கள். காது கேளாத பேச முடியாத ரோசா சட்டென்று, அம்மா, இங்கு பாருங்கள், ஒரு தாயும் அவர்கள் குழந்தையும் இங்கு இருக்கிறார்கள் என்று முதல் முதலாக பேசினாள். அதை கேட்ட மரியா அதிர்ச்சிக்கு உள்ளானாள். ஆனால் மரியா யாரையும் காணவில்லை. மகள் பேசியதை கேட்ட தாய் மிகுந்த மகிழ்ச்சியுற்றாள். அவர்கள் மழை நின்றதும் கிராமத்திற்கு திரும்பினார்கள். ஆனால் இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லவில்லை. அந்த ஒரு முறை பேசிய பின் ரோசா பேசவில்லை. ஒரு நாள் குழந்தை ரோசாவை காணவில்லை. மரியா மனதில் ஏற்பட்ட ஊந்துதலால் அந்த குகைக்கு சென்று பார்த்தபோது குகையில் ரோசா குழந்தை இயேசுவோடு பந்து போன்ற பொருளோடு விளையாடி கொண்டிருந்ததையும் அருகில் தேவ அன்னை புன்னகையோடு நின்று கொண்டிருந்ததையும் கண்டாள். அதன் பின் அவர்கள் மறைந்து விட்டார்கள். இதையும் மரியா யாரிடமும் சொல்லவில்லை. ஆனால் அடிக்கடி தாயும் மகளும் அந்த குகைக்கு சென்று ஜெபமாலை சொல்லி வந்தார்கள். சில மாதங்கள் கழித்து ரோசா கடுமையான நோயுற்று இறந்து போனாள். அவளுடைய இறுதி திருப்பலிக்காக கிராமத்தில் உள்ள அனைவரும் ஆலயத்தில் கூடியிருந்தார்கள். அப்பொழுது மரியா குழந்தை ரோசாவின் உடலை தூக்கி கொண்டு அழுது கொண்டே அந்த குகைக்கு சென்றாள். கிராமத்தில் உள்ள அனைவரும் தாய் தன் மகளின் மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இவ்வாறு செய்கிறாள், வந்துவிடுவாள் என்று காத்திருந்தார்கள். மரியா குகைக்கு சென்று மரியன்னையை நோக்கி, அதாவது மனதில் நினைத்து, ஏனென்றால் அந்த குகையில் அன்னையின் உருவமோ படமோ இல்லை, தம் மகன் இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசி தன் மகளை உயிர் பெற்று தரும்படி வேண்டிக் கொள்ளுமாறு மரியா அன்னையை நோக்கி வேண்டினாள். அற்புதமாக குழந்தை ரோசா உயிரோடு எழுந்தாள். மரியா மகிழ்ச்சியோடு ரோசாவை அழைத்து கொண்டு கிராமத்திற்கு வந்தாள். இப்பொழுது குழந்தை ரோசா நன்றாக பேசினாள். குழந்தை உயிரோடு இருந்ததையும் பேசுவதையும் கண்ட கிராமத்து மக்கள் பேரதிர்ச்சி கொண்டார்கள். மரியா மற்றும் ரோசா நடந்த அனைத்தையும் கூறினார்கள். அதன் பின் அனைவரும் குகையை நோக்கி ஓடினார்கள். அங்கு சென்று பார்த்தபோது ஒரு பாறையில் அழகான ஓவியத்தை கண்டார்கள். பல வண்ணங்களால் ஆன அன்னையின் உருவம் குழந்தை இயேசுவை கையில் ஏந்தியபடி அந்த பாறையில் இருந்தது. அன்னை வலதுகை பக்கம் புனித டொமினிக் உருவம் இருந்தது. அவர் கையில் அன்னை ஜபமாலையை வழங்குவது போல இருந்தது. அன்னையின் இடது கையில் இருந்த குழந்தை இயேசு புனித பிரான்சிஸ்க்கு பிரான்சிஸ்கன் கார்டு, அதாவது பிரான்சிஸ்கன் அணியும் ஒரு மெல்லிய தண்டு கயிறை கொடுப்பது போல் இருந்தது. அந்த அழகான ஓவியம் பாறையில் அப்படியே பதியப்பட்டிருந்தது. அதை இதுவரை யாரும் கண்டதில்லை என்று கூறினார்கள். ஏன் அடிக்கடி அங்கு வந்த சற்று நேரத்திற்கு முன்பு வந்த மரியா கூட அந்த ஓவியத்தை இதற்கு முன் கண்டதில்லை என்று கூறினாள். அதன் பின் பல இடங்களிலிருந்து திருப்பயணிகள் வர ஆரம்பித்தார்கள். பல அற்புதங்கள் அங்கு நடைபெற தொடங்கின. அங்கு வந்த நோயாளிகள் குணமாக்கப்பட்டார்கள். பல விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்தார்கள். அவர்கள் அனைவரும் அந்த ஓவியத்தில் உள்ளது பெயிண்டோ சாயமோ அல்லது சாயப்பொருளோ உபயோகிக்கப்படவில்லை என்று உறுதி செய்தார்கள். புவியியலாளர் வந்து அந்த ஓவியத்தை 3 அடி வரை குடைந்தார்கள். அந்த ஓவியம் 3 அடி நீளம் வரையும், அதாவது அந்த வண்ணம் இருந்தது. யாராலும் எந்த விளக்கமும் கொடுக்க முடியவில்லை. இயற்கைக்கு மேற்பட்ட விதத்தில் அந்த ஓவியம் உருவாகி உள்ளதாகவும் மனிதர் எவராலும் வரையப்படவில்லை என்றும் உறுதி செய்யப்பட்டது. இன்று வரை அந்த ஓவியம், அதாவது அன்னை விட்டு சென்ற உருவம் அப்படியே உள்ளது. இவ்வாறாக ஜெபமாலை விண்ணகத்திலிருந்து அன்னை மூலம் நமக்கு புனித டொமினிக் வழியாக கொடுக்கப்பட்டது என்பதை அன்னை மீண்டும் உறுதி செய்துள்ளார். உங்கள் கையில் உள்ளது எவ்வளவு பெரிய பொக்கிஷம் என்பதை தியானித்து பாருங்கள். இப்பொழுது 54 நாட்கள் ஜெபமாலை நவநாள் உருவான வரலாற்றை காண்போம். இத்தாலியில் உள்ள நேப்பிள்ஸ் என்ற இடத்தில் ஃபார்ச்சுனா அக்ரலி என்ற பெண் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தாள். எந்த மருத்துவமும் குணமளிக்கவில்லை. அவளும் அவள் குடும்பமும் தொடர்ந்து பல ஜபங்களை ஜபித்து வந்தார்கள்.
அப்பொழுது அன்னை ஃபார்ச்சுனாவுக்கு 1884ஆம் வருடம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி தோன்றி 3 முறை தேவையை குறிப்பிட்டு நவநாட்களாக ஜெபமாலை சொல்லுமாறும், அது முடிந்தவுடன் உடனே இன்னொரு 3 முறை நன்றியாக நவநாட்களாக ஜெபமாலை சொல்லுமாறும் கூறினார்கள். அதாவது ஒரு நவநாள் என்பது ஒரு ஜெபத்தை 9 நாள் சொல்வதாகும். இங்கு ஜெபமானது ஜெபமாலை ஆகும். ஆக 3 முறை நவநாள் என்பது தொடர்ந்து 27 நாட்கள் நம் தேவையை கூறி ஒரு ஜெபமாலை சொல்ல வேண்டும். 28வது நாளிலிருந்து அந்த தேவை கிடைத்து விட்டதாக நம்பிக்கையுடன் விசுவசித்து அடுத்த 3 முறை நவநாட்கள் நன்றியாக, அதாவது 27 நாட்கள் நன்றியாக ஜெபமாலை சொல்ல வேண்டும். ஆக 27 + 27 54 நாட்கள் தொடர்ந்து ஒரு கருத்திற்காக வேண்டி பாதி நாட்கள் வேண்டுதலாகவும் பாதி நாட்கள் நன்றியாகவும் ஜெபமாலை சொல்வதுதான் 54 நாட்கள் ஜெபமாலை நவநாள் என்பதாகும். அவ்வாறு ஃபார்ச்சுனா ஜெபித்தால் சுகம் கிடைக்கும் என்று கூறினார்கள். ஃபார்ச்சுனா அதுபோல விசுவாசத்துடன் பக்தியுடன் 54 நாட்கள் அன்னை சொன்னது போல ஜெபித்தாள். 3 வருடங்களாக குணப்படுத்த முடியாது என்று மருத்துவர் கைவிட்ட நோயிலிருந்து அற்புதமாக குணமடைந்தாள். இந்த 54 நாட்கள் ஜெபமாலை நவநாள் ஒருபோதும் பலனளிக்காமல் போகாது. மேற் சொன்னபடி தொடர்ந்து 54 நாட்கள் சொல்ல வேண்டும். முயற்சி செய்து பாருங்கள். பாத்திமா அன்னை என்று நாம் அழைக்கிறோம். ஆனால் பாத்திமா காட்சிகளில் குழந்தைகள் அன்னையிடம் பெயரை கேட்டபோது அன்னை தன்னை அவர் லேடி ஆஃப் ரோசரி, அதாவது ஜெபமாலையின் அன்னை என்று கூறினார்கள். லூர்தில் புனித பெர்னடிட்டுக்கு காட்சி கொடுத்த போது அன்னை காட்சியில் ஜெபமாலையோடு தோன்றினார்கள். புனித பெர்னடிட்டோடு சேர்ந்து ஜெபமாலையின் சில ஜெபங்களை ஜெபித்ததாகவும் வரலாறு கூறுகிறது. அப்படியென்றால் நாம் எவ்வாறு இந்த ஜெபமாலையை ஜெபிக்க வேண்டும் என்று சிந்திப்போம். நாம் எல்லாவற்றிலும் கடவுளுக்கு 10ல் 1 பங்கை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அது நேரத்திற்கும் பொருந்தும். ஆக 24 மணி நேரத்தில் 2 மணி நேரம் 40 நிமிடங்கள் கடவுளுக்கு சொந்தமானது. அதை நாம் கொடுக்கிறோமா? சிந்திப்போம். ஒரு நல்ல ஜெபமாலை சொல்ல 20 நிமிடமே ஆகும். நாம் ஒரு நாளில் எத்தனை மணி நேரம் பொழுதுபோக்கிற்காக தொலைக்காட்சி மற்றும் தொலைபேசியில் செலவிடுகிறோம்? இதை நம்மை ஆண்டவரிடம் இருந்து விலகிச் செல்ல எதிரியானவன் பயன்படுத்தும் ஆயுதமாக மாறாமல் நாம் தான் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ஃபாதர் ரிப்பர்கர் என்ற ஒரு அமெரிக்க எக்ஸார்சிஸ்டிடம் சாத்தான் கூறியது, உலகில் உள்ள அனைவரும் ஒவ்வொரு நாளும் 15 நிமிடம் ஒரு ஜெபமாலை ஜெபித்தால் தன்னுடைய பலம் முழுவதும் குறைந்துவிடும் என்று கூறியதாக குருவானவர் அறிவித்து உள்ளார். மற்றும் ஒரு குருவானவரிடம், அதாவது எக்ஸார்சிஸ்ட் குருவானவரிடம் எதிரியானவன் உலகத்தில் 1,00,000 மக்கள் தினமும் ஒரு ஜெபமாலை ஜெபித்தால் தான் தோற்கடிக்கப்படுவான் என்று கூறியதாகவும் கூறியுள்ளார். ஆகவே அனைவரும் அனைவரையும் ஜெபமாலை ஜெபிக்கும்படி தூண்டுங்கள். நீங்களும் குடும்பமாக ஜெபமாலை தவறாமல் ஜெபியுங்கள். அடுத்த காணொளியில் தொடர்ந்து ஜெபமாலை ஜெபித்ததால் உலகத்தில் நடந்த சில அற்புதங்களை காண்போம். அதுவரை அன்னையின் ஆசிர்வாதத்தோடு காத்திருப்போம். அனைவரும் தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமென்.